அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஹ்லி பைத்திஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல் குர்ஆன் தஃப்சீர் தொடர் வகுப்பில் இன்றைய தினம் சூரத்துல் அலக்கினுடைய இரண்டாவது பகுதியை நாங்கள் அதன் விரிவுரையோடு பார்க்கலாம். முதலாவது நிகழ்ச்சியிலே சூரத்துல் அலக் அதன் முதல் ஐந்து வசனம் முதல் இறங்கி இருந்ததால் அதை முதலாவதாக பார்த்தோம். அதற்கு பின் ஆங்காங்கே இறங்கிய அதனை அடுத்து இறங்கிய சூரத்து அதனை அடுத்து இறங்கிய சூரத்து வசனங்களை பார்த்தோம். அதன் தொடரிலே இன்றைய தினம் ஏனைய சூரத்துல் அலக்கினுடைய வசனங்களை பார்க்கலாம். இந்த வசனம் ஆறாவது வசனம், கல்லா இன்னல் இன்சான லயத்கா. அல்லாஹ் சொல்லான், நிச்சயமாக இந்த மனுஷன் வரம்பு மீறவனாயிருக்கான், எல்லை மீறுகிறான் என்று சொல்லுகிறான். சொல்லி அதன் பின்னால் அதோடு சம்பந்தப்படுத்தி பல விடயங்களை சொல்லுகிறான். இந்த இன்சான், இந்த மனிதன் வரம்பு மீறுகிறான் என்றால் இது இறங்குவதற்கு சில காரணம் இருந்தது. அது தொடர்பாக முஸ்லிம் கிரந்தம், முஸ்னத் அகமது, இன்னொரு அந்த கிரந்தங்களில் செய்திகள் வருகிறது, புகாரியிலும் வருகிறது. அதாவது புகாரியில் மிக சுருக்கமாக வருகிறது, முஸ்னத் அகமதிலே விரிவாக வருகிறது, முஸ்லிமிலும் விரிவாக வருகிறது. அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் காபத்துல்லாவில் ஆரம்ப காலத்திலேயே வெளிப்படையாக போய் அவர்கள் சொல்லுவார்கள். என்று அவர் அந்த ஊர்வாசி. அவர்களுடைய பகிரங்க விரோதி யாரு? அபூஜஹல். அப்ப அபூஜஹல் என்ன சொன்னார் என்றால், அவர் கேட்டார், இந்த முஹம்மது வந்து உங்களுக்கு முன்னால மண்ணில் போய் நெத்தியை வச்சு வைக்காரான்னு கேட்டார். எப்படி கேட்டார்? மண்ணில் நெத்தியை வச்சு தேய்க்காரா என்ன சுஜூதி செய்கிறானே. அதுக்கு அவர் கொடுத்த வார்த்தை, யார் கொடுத்த வார்த்தை? அபூஜஹல். ஆம் என்று சொல்லப்பட்டது. அப்ப அபூஜஹல் என்ன சொன்னான்டா, லாத் உஸ்ஸா அவைய வணங்கி வார, அவைய நேர்ச்சி செய்யக்கூடிய அவைய கடவுள், இவைகள் மீது சத்தியமிட்டு சொன்னார், நான் அப்படி கண்டா அவரை கழுத்துக்கு மேலே வரை நான் மிதிச்சு போட்டுவேன் என்று யார் சொன்னார்? அபூஜஹல்.
அவருடைய முகத்தில் போட்டு மண்ணை போட்டு நான் தேய்ச்சி போட்டுவேன் என்றார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகிறாங்க, அபூஜஹல் வாரான், ஓப்பனாக தொழுகிறாங்க காபத்துல்லாவில். அவன் வந்தது நபிகளாருடைய படரியில காலை வச்சு மிதிக்க நினைச்சான். அப்ப அங்கிருந்த ஏனையவர்கள் இருக்க இவன் முன்னுக்கானவன், முன்னுக்கான அதே மாதிரி திடீரென பின்னுக்காகிறான். அப்ப பின்னுக்கானுன்ன என்ன உனக்கு நடந்தன்னு கேட்டார். அபூஜஹல் தானே அங்க கேப்டன். ஆ அப்ப அவர் சொன்னார், எனக்கும் முஹம்மதுக்கும் இடையில நெருப்பாலான ஒரு அகழி தென்படுகிறது. என்ன நெருப்பாலான அகழி எனக்கு தென்படுகிறது, இதோ இறக்கைகள் நிறைந்திருக்கிறது. அப்ப அதோட பின்னுக்கு ஆயிட்டான். இது காபத்துல்லாவில் நடக்குது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவன் என நெருங்கி வந்திருந்தால் மலக்குமார்கள் பீஸ் பீஸாக அவனை பிச்சிரிப்பார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள். இந்த நேரம்தான் அல்லாஹு தஆலா நபிகளாரை ஆறுதல் படுத்துவதற்கும் இந்த அபூஜஹல் போன்றவர்களுக்கு கட்டுப்படக்கூடாது என்பதற்கும் கட்டளையிட்டு இந்த வசனத்தை இறக்கிறார். அந்த வசனத்தை நாம் எடுத்தால் என்ன வருகிறது? இந்த மனிதன் அவன் ஒரு வசதிக்காரன் என்று எண்ணிக்கி, என்ன கேட்க பார்க்கால் இல்லை, நான் தான் பெரியாள் என்று எண்ணிக்கி அவன் வரம்பு மீறான். ஆனால் உன்னுடைய ரப்பிடத்திலே தான் அவன் மீள வேண்டி இருக்கிறது. ஒரு அடியான் தொழுதாலுமா இவன் தடுக்கான், நீ பார்க்காயே, தொழுகிறவனை தடுக்கான். அதுவும் நேர்வழியில இருந்தாலுமா இவன் தடுக்கணும். நீங்க தொழுகிறையல் அது ஒரு அடியான். இவிடத்து அல்லாஹ் தஆலா அடியான் என்று சொன்னது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சம்பந்தப்படுத்தி இருந்தாலும் யார் தொழுதாலும் தடுத்தவன் யார் மாதிரி? யார் மாதிரிங்க? அபூஜஹல் மாதிரி ஆகிறான். இன்கான அலல் ஹுதா அவ் அமர பித்தக்வா, அந்த மனுஷன் அல்லாஹ்க்கு பயந்து நடந்த என்று ஏவுகிறான். அப்படி இருந்தாலுமா இவன் தடுக்கா, நீ அதை பார்த்துக்குத்தானே இருக்காய், இப்படி செய்கிறான். அதே மாதிரி அவன் பொய்ப்பிக்கான், நீ மறுமையை நம்பணுமெங்க அதை பொய்ப்பிக்கான்.
உன்னை ஏற்றுக்கொள்றதுக்கு மரத்துக்கு போறான். எனவே இந்த மாதிரியாக அவன் வரம்பு மீறுகிறான். இதை நீ பார்த்துக்குத்தானே இருக்காய், இப்படியானவன் இப்படி நடக்கான் என்று அல்லாஹ் சொல்லி இந்த அபூஜஹலுடைய அட்டகாசத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆன் வசனத்தை இறக்கி அந்த வசனத்தை ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு முன்னால் ஓதி காட்ட போறார்கள். ஓதி காட்டும் போதே அவர்கள் சாதாரணமாக பேசுகிற நடையில் அந்த குர்ஆன் வசனம் வாரதில்லை, பேச்சு வழக்கில் வராது. குர்ஆனுடைய நடையே ஒரு தனி சிறப்பு. உலகத்தில் அரபி பாஷையில் இருக்கிற எந்த புத்தகத்தை எடுத்தாலும், அது கவிதையோ அல்ல வேறு எந்த புத்தகத்தை எடுத்தாலும் அனைத்தையும் விட ஒரு வித்தியாசமான வடிவம்தான் குர்ஆனுடைய வடிவமும் நடையும். இந்த நிலையில தான் அல்லாஹ் இதை இறக்கினார். புகாரியில் இந்த செய்தி இப்படி வருகிறது. என்ன சொல்லலாம் அபூ ஜஹில், இது இப்னு அப்பாஸ் சொன்னார்கள், கஅபாவில் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை நான் கண்டால் அவனுடைய கழுத்தில் ஏறி நான் மிதிப்பேன், தொலை கண்டால் நான் கழுத்தில் ஏறி மிதிப்பேன் என்றார். அப்ப இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைச்சிது. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க என்றால், அவன் அப்படி செய்தால் அவனை மலக்குமார்கள் தண்டித்திடுவார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். இன்னொரு அறிவிப்பில் அது இன்னும் கொஞ்சம் விரிவாக வருகிறது. அபூ ஜஹல் ரசூலுல்லாஹ் கிட்ட வாரார், தொழுதுக்கு இருக்கார். இது தொழப்படாண்ட இந்த காலத்தில் வேற வடிவத்தில் நடக்கும். குர்ஆன் சொன்ன அடிப்படையில் பள்ளி ஒன்றை கட்டினா அந்த பள்ளி என்ன செய்வாங்க? இந்த நாட்டில் கணக்க பள்ளியை உடைக்க துவங்கியிருக்காங்க. ஆறு அபூ ஜஹல்களா, முஸ்லீம் அல்லாதவர்களா, யாரு? ஆ நாங்கள் முஹம்மது நபிர உம்மத்து என்று சொல்லிக்கு பள்ளி உடைப்பாங்க. ரசூலுல்லாஹ் காபத்துல்லாவில் தொழுகிற நேரம் தடுத்தது அபூஜஹல் என்றால், ஒருவன் அல்லாஹ்வை வணங்க போற நேரத்தில் சரியான அவன் தொழுகிறான், அல்லாஹ்வை வணங்கும் தொழுகிற நேரம் அவனை தடுக்கப்படாது. அப்ப அபூஜஹல் என்ன, வார்னிங் பண்ணினான், தடுத்தான். தடுத்தொன்ன ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கண்டா, அபூஜஹலுக்கு வார்னிங் பண்ணினான். படபட்டாளம் எல்லாம் அபூஜஹலோட இருக்கு. ஆனா அந்த அபூஜஹலை பார்த்து ரசூலுல்லாஹ் எச்சரித்தார்கள். அவர்கிட்ட என்ன படை இருக்கு? அந்த நேரம் ஒன்று ரெண்டு பேர் தான் இஸ்லாத்தை ஏற்றிருக்காங்க. இருக்கிற படை என்ன? ஈமானிய பலம், அல்லாஹ்வில் உள்ள நம்பிக்கை, அல்லாஹ் உதவி செய்வார். சரி, அப்ப அபூஜஹல் சொன்னான், என்ன வார்னிங் பண்ற நீ? நான் தான் இந்த ஏரியாவிலே மிக பெரும் படையோடு இருக்கிறான், நிறைய சொந்தங்கள் உறவெல்லாம் எனக்கு தான் இருக்கு, நாங்கள் மெஜாரிட்டி என்று சொல்லுவாங்களா? இதுல மாற வார்த்தை. முஹம்மது நபிகளார் மார்க்கத்தை சொல்லும் போது எதிர்த்தாக்கள் அப்படித்தான் சொன்னேன், நாங்கள் பெரும்பான்மை இருக்கோம், பழைய சரி பார்க்க மாட்டாங்க. சரியானே?
அப்பதான் அல்லாஹ் அவன் சொன்னான், வல்லாஹி இன்னி அக்ஸரு அஹ்லில் வாதி நாதியா. இந்த பள்ளத்தாக்கில் இந்த காபத்துல்லா அமைஞ்சுள்ள இந்த ஏரியாவில் நிறைய நிறைய உதவியாளர்கள் இருக்கிறாள் நான் தான் என்றான். அதுக்கு நாதியா என்று சொன்னது. அப்ப அல்லாஹ் அவனுக்கு மறுப்பாக கடைசி வரை இறக்கினான். என்ன சொன்னான்? அதை தொடர்ந்து வருகிறது. அவன் நாங்கள் எங்களுடைய படையை எங்களுடைய உதவியாளர்களை அழைப்போம் என்றால் சனது ஜபானியா, நாங்களும் என்ன செய்வோம்? நரகலோகத்து தண்டனை கொடுக்கக்கூடிய மலக்குமார்களை நாங்களும் அழைப்போம். அப்ப அவருக்கு தண்டனை எங்க? அவரை படப்பட்டாலும் பெறும் மலக்குமார்களின் ஊடாக அல்லாஹ் அழைப்பேன் என்றால் என்ன கருத்து? அல்லாஹ்வுடைய கட்டளை வரும். அப்ப அந்த அபூஜஹல் எங்க கொல்லப்பட்டார்? எங்கெங்க? பத்ர் யுத்தத்தில் கொல்லப்பட்டார். அந்த யுத்தத்தில் வந்து கலந்து கொண்டது யார்? ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆ மலக்குமார்கள். அல்லாஹ் மலக்குமார்களை இறக்கி அந்த யுத்தத்தில் முஸ்லிம்கள் கொஞ்சமாக இருக்கிற போது வெற்றியை கொடுத்து அட மக்காவில் யாரெல்லாம் முகமது நபிகளாருக்கு சித்திரவதை செஞ்சுக்கிருந்தாங்களோ அபூஜஹலோடு சேர்த்து எட்டு பேர். அந்த எட்டு பேரும் அடிக்கடி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட மோதிக்குவாங்க, என்னையாவது செய்வாங்க, அவரை தொலை விட மாட்டாங்க. ஒரு தரம் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோளில் தொழுகிற நேரம் அசிங்கங்களை போட்ட நேரம் வந்து அந்த சின்ன பிள்ளை வந்து கரையத்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எட்டு பேரை பேரையும் சொல்லி, யா அல்லாஹ் இவர்களை பிடி என்றார்கள். பிடி என்றார்கள். அல்லாஹ் உடனே காட்டாம எது வரையில வச்சிருந்தார்? பத்ர் யுத்தம் நடக்கும் வரையில அவ்வளோ பேரும் இஸ்லாத்துக்கு வரல. அவ்வளோ பேருடைய தலைகளும் பத்ர் யுத்தத்தில் உருண்டு கிடந்தது. எட்டு பேரும் நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்ட துஆ கபூலாகும். ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள்? அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள், உங்களுடைய இறந்து போன நல்லடியாள்கிட்ட போய் பிரார்த்திக்காதீர்கள் என்று சொன்னார். நாங்க என்ன சொல்றோம்? நபி சொன்னபடி சொல்றோம். இறந்து போன நல்லடியார்களை அவர்களை நீங்கள் பிரார்த்தித்தால் கடவுளா போய்த்துருவாரு. அது கடவுள் பிரார்த்தனைக்கு தகுதியானவன் அல்லாஹ். யா மொய்தீன் என்று கூப்பிடாதீங்க, பீ சபில் வலியுல்லான்னு கூப்பிடாதீங்க, அல்லாஹ் மட்டும் கூப்பிடுங்க. அதான் ரசூலுல்லாஹ் சொன்னது, அல்லாஹ்வை மட்டும் கூப்பிடுங்கள்.
வைதா துக்கிரல்லாஹு வஹ்தஹு, அல்லாஹ்வை மட்டும் என்று கூறப்பட்டால் இஷ்மஅஸ்ஸத் குலூபுல்லதீன், அல்லாஹ் சொல்லார், இந்த இணை வைப்பவர்களுடைய உள்ளங்கள் சுருங்குதான். அல்லாஹ் மட்டும் சொல்லார். இப்ப அன்றைக்கு மீலாது விழாக்குன்னு சொல்லி ஒரு மௌலவி வந்தார் இந்தியாவிலிருந்து, இந்த அப்துல்லா ஜமாலி என்று சொல்லி வந்து அங்கே அக்கறை அட்டாளச்சேன கல்மணியெல்லாம் பேசினார். அவர் என்ன சொன்னார்? வீடியோ நீங்கள்லாம் பார்த்திருப்பீங்க, ஆச்சரியமா இருந்து. அல்லாஹ்விடம் நாங்கள் ஏன் துஆ கேட்கிறல்ல, ஏன் அவுலியாக்களிடம் கேட்கணும் என்று சொல்லணும்? நாம் அல்லாஹ்கிட்ட கேட்டால் அல்லாஹ் உடனே தந்துடுவானா? நாம் அந்த அந்த நிலையிலே இருக்கோம் பரிசுத்தமா? அதுக்கு தான் நல்லடியார்கள்ட்ட சொன்னா அவங்க அல்லாஹ்கிட்ட கேட்டு வாங்கி தருவாங்கன்னு சொல்றார். இன்னா லில்லாஹி வ இன்னா ஓப்பனா பேசுறார். அல்லாஹ் என்ன சொல்றான்? ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று நாம் ஒவ்வொருவரும் உலகத்தில் இருக்கிற இருநூறு கோடி முஸ்லிம்களும் ஒவ்வொரு நாளும் தொழுகையில உன்னைய வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று நேரடியாக கேட்பதை கட்டாயமாக்கி வச்சிருக்கான் அல்லாஹ். சூரத்துல் ஃபாத்திஹாவிலே நேரடியாக தான் அல்லாஹ்கிட்ட கேட்கும். அவனால் அல்லாஹ்கிட்ட நேரடியாக கேட்க வருகிறது. இடையில் அவுலியாக்கள் இல்லை, நான் ஓத மாட்டேன்னா தொழுகையை பார்த்து ஏ சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாட்டி தொழுகை இல்லை. அப்ப அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள் என்று சொன்னார்கள், அவனை மட்டும் கேளுங்கள் என்றார்கள். அதே மாதிரி முஸ்னத் அகமதிலேயும் வருகிறது. இதே மாதிரி இந்த செய்தி வேற வேற கிரந்தங்கள்லாம் வருகிறது. சரி அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப அல்லாஹ் தஆலா என்ன சொல்லலாம் தொடர்ந்து, அலம் யஅலம் பிஅன்ன அல்லாஹ யரா, அல்லாஹ் இவனை பார்த்துக்கிருக்கான் என்றது எனக்கு விளங்கலையா? அபூஜஹல் அல்லாஹ் நம்பினானா இல்லையா? அல்லாஹ் இருக்கின்றான், ஆனா அல்லாஹ் மட்டும் வணங்க மாட்டேன், லாத்து லாத்து இடத்திலையும் போய் பிரார்த்திப்பேன், அதுக்கு நேர்ச்சை செய்வேன், அதுக்கு ஒரு ஆடை கொடுப்பேன், அதுக்கு காணிக்க போடுவேன். நம்மடாக்கள் செல்லாப்பில் பீசாபில் வலியுல்லாவுக்கு காணிக்க போடுவேன், முகமது மௌலானாக்கு காணிக்க போடுவேன், அவருக்கு நேர்ச்சை செய்வேன், இன்னும் செஞ்சுக்கிறார்கள். ஏ அல்லாஹ்க்கு தெரியாதா? அப்ப அல்லாஹ் கேட்கான், இவனுக்கு விளங்கவில்லையா அல்லாஹ் பார்த்துக்கிறான்ங்கிறது? கல்லா, அது வந்து எச்சரிக்கைக்கு சொல்ல வார்த்தை சொல்லிவிட்டு இல்லம் எந்தகி, இவனுடைய இவன் விலகி கொள்ளவில்லை என்றால், இந்த அட்டகாசத்திலிருந்து இவன் தவிந்து கொள்ளவில்லை என்றால், லனஸ்வாம்பின் நாசியா, அவனை நெத்தி முடிய பிடிச்சி பிடிப்போம். நெத்தி முடிய பிடிக்கிறேன்டா, நெத்தி முடிய பிடிச்சி தூக்குறேன்டா யாரு? ஒரு மனுஷன் மனுஷனை தூக்குறதா? மறுமை நாளையில நெத்தி முடியில பிடிச்சி முடியில தொங்க தண்டனை கொடுக்கப்படும். அதற்கு நெத்தி முடிய பிடிக்கிற நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியா.
தப்பு செய்யக்கூடிய, பொய் பேசக்கூடிய நெத்தி முடி. ஏன் அல்லாஹ் தஆலா இங்க நெத்தி முடியை சொல்லான் என்கிறதுல அறிஞர்கள் ஒவ்வொரு வகையாக சொல்வார்கள். பெருமை அடிக்கிறார்கள் என்ன செய்வாங்க? எப்படி முன்னுக்கு இருக்கிற முடி தானே பெருமையின் ஒரு அடையாளம் இப்படி எடுக்கிறது. எனவே பெருமைக்கு அடையாளமாக அவர்கள் இன்றும் சிலரிடம் இருக்கிறது நெத்தி முடியை, அதாவது முன்முடி, நெத்தியில ஆரம்பத்தில் உள்ள முடியை அதை ஏதோ ஒரு வகையில் அதன் மூலமாக தங்களுடைய பெருமையை வெளிப்படுத்துவதால், அதனால் முதல் அதை பிடிச்சித்தான் பிடிச்சி தூக்கினா எப்படி இருக்கும். அடுத்தது கோபம் வந்தால், கடுமையாக கோபம் வந்தால் அவர் அடக்கிறதுக்காக பிடிக்கிற போது எதை போய் பிடிக்கிறேன்? மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை நியமிச்சுட்டு போனார். நியமிச்சுட்டு போனோடனே இவனை பார்த்துக்குங்கோ, இந்த யூத சமுதாயம் தப்பு செஞ்சிருவார்கள். அவர் அல்லாவிடம் கதைப்பதற்காக தூர்சினா மலைக்கு போயிட்டார். இந்த ஆக்களை நெஞ்சிட்டார்கள், காளமாட வணங்க தூங்கிட்டார்கள். அல்லாஹ் சென்னாவுடைய சமுதாயம் நாசமா போய்த்து வழிகட்டு போய்த்து. உடனே ஆத்திரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் வாரார். வந்தா இந்த மக்கள் சிறுக்கு செஞ்சுக்கிறாங்க, காளமாட வணங்குறாங்க. அவரு கோபம் வந்துட்டு, ஹாரூன் நபியில கோபம் வந்துட்டு. ஏன் என்ன நடந்தன்னு அவருக்கு தெரியா? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்கள் காளமாட வணங்குற போது தடுத்து பார்த்தாரு, சொல்லி பார்த்தாரு. அந்த ஆட்கள் கிட்டத்தட்ட இனி கொலை செய்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்போ விட்டுட்டார், இனி மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து கூட சல்ல எடுக்கட்டும். இது நடந்தது தடுத்தது ஒன்று மூசாவுக்கு தெரியும் அலைஹிஸ்ஸலாம். அவர் வந்து நெஞ்சார், பிடிச்சார் அவரை முடிய ஆற ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை முடியையும் தாடியையும் சேர்த்து புடி ஒன்று பிடிச்சோன்னே அவர் சொன்னார், என்ற தாயிரமானே, இந்த அநியாயக்கார கூட்டத்தோட என்ன சேர்க்காதங்க, நானாக இருக்கலாம் எல்லாம் சொல்லி பார்த்தேன், இந்த விரோதிகள் சந்தேகப்பட்டுருவாங்க, என்ற தலையை உடுங்கோ. இப்போ லாத்தாவுகுது பிலிஹேத்தி ஒலா பிராசி, தலை பிடிச்சா பிடிச்சா முதல்ல எது முடிவாடு. அப்போ இதை பிடிக்கும் போது ஒரு ஆள் கண்ட்ரோல் ஆகிறாரு, அதிலே மலக்குமார் பிடிச்சா அப்படி இருக்கு. ஆ? எனவே தண்டனை கொடுக்கிற போது ஒருவரை முழுமையாக கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கிறதுக்காக அந்த வார்த்தை பாவிக்கிற மாதிரி அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அதனால அல்லாஹ் சொன்னான், இவர் தவிர்ந்து கொள்ள இல்லை என்றால் அவரை நாங்கள் தண்டிப்போம். அவர் பத்ரு யுத்தம் நடக்கும் வரை தவிர்ந்து கொள்ளவில்லை. அல்லாஹ் பத்ரு யுத்தத்தோடு அவருடைய கதையை முடித்தான். அப்ப அல்லாஹ் என்ன சொன்னான்? அதோடு சொன்னான், இவனுடைய அட்டகாசத்துக்கெல்லாம் நீ அடங்க தேவையில்லை.
எனவே கல்லாலா துத்திஹு, அவனுக்கு வழிபடாதே. இவரது ஒரு விஷயம் இருக்கு. என்னது? குர்ஆனை சுன்னாவை தூய்மையாக நாம மக்கள்கிட்ட செல்லம். நாம அல்லாவுக்காக பள்ளியோட கட்டி தொழுகிறோம். அவர்கள் பள்ளியை நீங்க தொழப்படாது என்று வந்தால் அது ஆற வடிவம், அது அதில் கட்டுப்படணுமா? நாங்கள் நூறு தலைமைத்துவம், ஊரினுடைய பெரியார்கள். அல்லாஹ் சொன்னால் மக்காவில் இருந்த எல்லோரும் ஒரு சிலரை தவிர, அந்த ஒரு சிலரும் கூட இஸ்லாத்தை ஏற்று எங்க இருக்கிறார்கள்? மறைஞ்சிருக்கிறார்கள். லா துத்திஹு, அந்த மெஜாரிட்டி சமுதாயத்துக்கு வழிபடக்கூடாது, அவனுக்கு வழிபடாது. அதுதான் பெரியாள். அதை விட்டுட்டு வஸ்ஜுது வக்தரி, நீ அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்து அல்லாஹ்விடம் நெருக்கத்தை தேடிக்கொள். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? அவர் ஓப்பனா தொழுதார். அது ஒரு பக்கம். இப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு இருக்கார்கள், அவர் என்ன செய்யறாரு? அவரும் காபத்துல்லாஹ்ல வந்து தொழுதார். அவரை தடுத்தாங்க. அப்ப என்ன செஞ்சார் தெரியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பக்கத்தில் ஒரு பள்ளி ஒன்றை கட்டினார். அவர் தொழுகிறதுக்கு ஒரு பள்ளியோட கட்டி காபத்துல்லா பக்கத்துல அவர் தொழுதார். யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு. சிறுக்கு நடக்குது ஒரு பள்ளியில், பிதஅத்து நடக்குது. அந்த பள்ளியில இந்த சிறுக்கை செய்யாதங்கோ, இந்த அவுலியாக்களுக்கு நேரம் எல்லாம் பச்சை சிறுக்கு, அல்லாஹ்க்கு மட்டும்தான் நேரணும் என்று சொல்றோம். என்ன சொல்லுவாங்க? நீங்க இதெல்லாம் கதைக்கிறேன்னா பள்ளிக்கு வரப்படாம. சிலர் வந்து குனூத்து சுபவுல குனூத்து ஓதுற பிதாத்து, அதை ஓத மாட்டாங்க, கூட்டுத்துவா ஓத மாட்டாங்க. அப்ப என்ன நடக்கும்? சில பள்ளிகள் என்ன செய்வாங்க? ஆ நீங்க இங்க சுபவுல குனூத்து ஓதாட்டி இங்க வர தேவையில்லைன்றுவாங்க. அப்படித்தானே? வர தேவையில்லைண்டா என்ன செஞ்சாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு? என்ன செஞ்சாங்க? பக்கத்துல பள்ளி கட்டினாரா இல்லையா? அதுதான் சுன்னத். அந்த சுன்னத்து ஹயாத்தாக்குற அடிப்படையில தான் ஒரு வரலாறு இங்கே இருக்கு. தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு நீங்க டேட் சரி, பத்தாம் மாசம் இருபத்தி ஓ கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு எட்டு நினைக்கிறேன். அந்த தேதி வெள்ளிக்கிழமை பிலால் பள்ளியில நேர்ச்சை செய்யக்கூடாது, அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நேர்ச்சை செய்யக்கூடாது, சிறுக்கு கந்தூரி என்கிற பெயரில் இந்த சிறுக்கான காரியத்தை அரங்கேற்றினாம் என்று ஹொத்பா ஓதினன். அதோட ஹொத்பா அனுப்பாடி.
அதுக்கு பின்னால நமது பகுதியில் இந்த பள்ளிவாசல்ல பித்அத்து செய்யக்கூடாது, நபி காட்டின முறைப்படி தான் வணக்கம் செய்யணும். அதே மாசம் பதினோராம் மாசம் நினைக்கிறேன், அது அதே வரிசை. பித்அத்து செய்யக்கூடாது, பித்அத்தெல்லாம் வழிகேடு என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஹுத்பா ஓதினோம். அதோட மொத்தமா நிப்பாட்டி விட்டாங்க. ஹுத்பா ஓதக்கூடாது, நீங்க எல்லாம் மார்க்கம் செல்லக்கூடாது. அப்படியா? அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த காரியத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அங்கீகரிச்சாங்களோ, காபத்துல்லாவிலே தொழலாம் என்றால் பக்கத்தில் ஒரு பள்ளியை கட்டி தொழுதார்கள். ஆறு அபூபக்கர் சண்டை சொந்த இடத்துல ஆறு மந்தி கேட்கல. அதன் பின்னணியில் தான் இந்த இஹ்சான் பள்ளியே உருவானது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தூய்மையாக சொல்லுகிற போது தடுத்தால் ரசூலுல்லாஹ் விரட்டி விடப்பட்டார்கள் சொந்த ஊரை விட்டு. போகிற போது குபா என்ற ஊரை தாண்டி போற குபா, உடனே அங்கே ஒரு பள்ளியை கட்டுறார்கள். ஒரு நாள் தான் தங்கினேன். ஏ அங்க கொஞ்சம் பெரியமா கொண்டார்கள். திரும்பி மதீனாக்கு போனோம்னா முதல் வேலை பள்ளி கட்டுறார்கள். தொழணும், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் நபி காட்டின முறைப்படி தொழணும், அதுக்கு பள்ளி வேணும். கடைசியா அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே காபத்துல்லாவை ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு தன்னுடைய முழு கொண்டோலுக்கு கொண்டு வருகிறார்கள். அதுவரை எதிர்த்தவர்களில் அழிந்தவர்கள் அழிந்தார்கள், இஸ்லாத்தை ஏற்றவர்கள் ஏற்றார்கள். ரசூலுல்லாஹ் ஓய்வு பெற்றாங்களா? ஆ, மைனாவில் நமக்கு பள்ளி கிடைச்சிட்டு ஓய்வு பெற்றாங்களா? இல்லை. அவருடைய லட்சியம் என்னவா இருந்தது? காபத்துல்லாவிலே சிறுக்குகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நேர்ச்சி செய்கிறார்கள், சிறுக்கு செய்கிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காட்டாத வழிகளில் வணக்க வழிபாடுகளை உருவாக்கி செய்கிறார்கள். எனவே அந்த காபத்துல்லா புனிதமாக்கப்படணும் என்று முயற்சி செஞ்சு கடைசி ஹிஜ்ரி எட்டில் அந்த காபத்துல்லாவை கைப்பற்றியதும், காபத்துல்லாவுக்குள் இருந்த அனைத்து அவர்கள் கடவுள் ஸ்தானத்தில் வைத்திருந்த எல்லாம் உடைக்கப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு உருவங்களை வரைஞ்சி வச்சிருந்தார்கள். ரசூலுல்லாஹ் சாபமிட்டு நிலையிலே அல்லாஹ்விடத்தில் மிக தண்டனைக்குரியவர்கள் இவர்கள்தான். நல்லடியார்களை உருவங்களை செய்து வைத்திருந்தார், உருவங்களை எழுதி வைத்திருந்தார்கள். இப்ப போட்டோ பிடிச்சி வைக்கிறாங்களா ஷேகுமார்களை? வைக்காங்களா இல்லையா? இந்த தரீக்காவை சேர்ந்தவர்கள் ஷேகுமார்களுடைய போட்டோக்களை பெருசாக ஃப்ரேம் பண்ணி வச்சிருப்பாங்க. விடிஞ்செழுமினா என்ன, வேலைகளுக்கு போக பாப்பா நீங்க உங்களோட பாதுகாப்பில் நான் போகிறேன், வேறு அல்லாட பாதுகாப்பில் இல்லை. அவங்க எண்ணத்தில் அவர்கிட்ட ஒப்பு கொடுத்தால் அல்லாஹ் கிட்ட அவர் சொல்லி பாதுகாப்பு கொடுத்துருவார். முதல்ல அவருக்கு நரகத்தில் இருக்காரா சொர்க்கத்தில் இருக்காரா யாருக்கு தெரியும்? இந்த வாப்பா போ ஷேகுமார்களோ. இந்த மாதிரி அந்த மக்கள் செய்தார்கள். நவீன காலத்தில் இருந்தவர்கள் ரசூலுல்லாஹ் அனைத்தையும் துப்புரவாக்கி கிளியராக்கித்தான் அந்த காபத்துல்லாவை கிளியராக்கியதன் பின் அடுத்த வருஷம் கடைசியாக ஹஜ்ஜிக்கு போனார்.
அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தார்கள். பள்ளி கட்டணும், தொழுகிறதுக்கு அஞ்சு நேரம் தொழணுமா இல்லையா? பார்த்தார்கள், வளவு ஒன்று இல்லை. பக்கத்தில் ஒரு மையவாடி இருந்தது, மையத்தை அடக்கிற இடம். ஜாஹிலியா காலத்து மையத்தை அடக்கி வரார்கள். பனு நஜ்ஜார் கிளையினுடைய வளவு. இதெல்லாம் புகாரில வார ஹதீஸ். என்ன செய்தார்கள்? ஆ என்னை காசுக்கு தாங்கன்னு வாங்கினார்கள். வாங்கிட்டு கபருள்ள இடத்துல பள்ளி கட்டப்படாதானே, அதுக்காக ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறார்கள்? அந்த மையவாடியில் உள்ள அனைத்து கபர்களையும் தோன்றார்கள். தோண்டி கபரை எல்லாம் அகற்றி இருக்கிற எலும்பு எலும்பு எல்லாம் எடுத்து வெளியாக்கி போட்டு அந்த வளவுக்கு இருந்த ஈச்சம் மரத்துகளை பள்ளிவாசலுக்குரிய தூணாக ஆக்கி ஈச்சோலைகளை மேலுக்கு கூரையாக போட்டு பள்ளி எழுப்பினார். அதான் மஸ்ஜிது நபவி. மஸ்ஜிது நபவி தோண்டி எடுக்கப்பட்ட கபறுகள் அகற்றப்பட்ட ஒரு நிலத்தில் தான் கட்டப்பட்டது. ஆனால் தான் கபருள்ள இடங்களில் தொழ இயலாது, அந்த இடங்களில் பள்ளி கட்ட இயலாது. எனவே கபர் இருந்தால் முதல் அதை முழுசா அகற்றிவிடும். ஏ அதில் குறிப்பாக நல்லடியார்கள் இருந்தால், நல்லடியார்கள் கபர்கள் இருந்தால் அகற்றணும். ஏ ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், லான் அல்லாஹுல் யஹூத், யூதர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகிறது. நல்லடியார்கள் அடக்கப்பட்ட இடங்களில் அவர்கள் பள்ளி வாயிலை எடு எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் தான் மறுமை நாளையில் அல்லாஹ்விடத்தில் மகா கெட்டவர்கள். புகாரில் வார ஹதீஸ். அவர்களே ஒரு நல்ல மனிதர் மரணித்து விட்டால் அந்த இடத்தில் பள்ளியை ஏற்படுத்துவார்கள். அந்த அடிப்படை நமது பகுதிகளில் எத்தனை பள்ளிவாசல்கள் கபருஸ்தானத்தை வைத்து நல்லடியாரை வைத்து கட்டப்பட்டிருக்கிறது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பிரச்சாரம் செய்து அல்லாஹ்வுக்கு இணையில்லாத இணை வைக்காத சமூகம், பித்அத்தான வணக்கங்கள் செய்யாத சமூகம் உருவாக வேண்டும் என்று என்னையெல்லாம் முயற்சி செய்து அவர்கள் ஊரை விட்டு வெளியேற்றப்பட்டாலும் கடைசியாகவும் தனது கொள்கையில் உறுதியாக இருந்து இந்த அபூஜஹல் கூட்டத்துக்கு நீ வழிபடக்கூடாது என்று அல்லாஹ் கட்டாயப்படுத்த இருக்கணுங்க. கொள்கையை விட்டு கொடுக்கவில்லை. ரசூலுல்லாஹ் கொள்கையை விட்டு கொடுத்தாங்களா? இல்லை. ஒரு தரம் வந்து சொன்னாங்கண்ணே, என்ன சொன்னாங்க? கொஞ்ச நாளைக்கு நீங்கள் எங்கட முறைப்படி வணங்குங்கோ, ஆ நாங்கள் உங்களோட முறைப்படி வணங்கி அட்ஜஸ்ட் பண்ணுவோம் என்று, அட்ஜஸ்ட்மெண்ட் ஒத்துப்போவோம் என்றுட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், நாம் ரெண்டு பேரும் ஒத்துப்போவோம் என்று. அதுக்கு அல்லாஹ் என்ன சொன்ன, நபியை கொஞ்சம் சொல்லுங்கோ, லக்கும் தீனுக்கும் வலியது லா ஆபுது மாதா, நீங்கள் வணங்குறதையெல்லாம் நான் வணங்க போறேன், எங்கட வணக்கம் வேற உங்களோட வணக்கம் வேற, உங்களை போல நாங்கள் தொலையல. அல்லாஹ்வும் ரசூலும் எதை வழிகாட்டினானோ அந்த முறைப்படி தான் செய்வோம் என்று அல்லாஹ் சமரசம் என்ற பேரில் மார்க்கத்தை விட்டு கொடுக்கறதுக்கே அல்லாஹ் மொத்தமாக அவர் தெரிஞ்சுட்டான், ஆ தடையை விதிச்சுட்டான். எனவே இது ஒரு மிகவும் படிப்பினையான ஒரு சூரத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவராக இருந்தாலும் அவர் மட்டும்தான் வெளியில உலாத்தலாம். அந்த காலத்தில் மக்கமா நகரத்தில் மற்ற ஆட்கள் எல்லாம் ஒளிச்சு ஒளிச்சிருந்தாங்க. இந்த அளவுக்கு என்றால் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் இஸ்லாத்துக்கு வரும் வரை, உமர் அலி அல்லாஹ் இஸ்லாத்துக்கு வரும் வரை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட யாருக்கும் காபத்துல்லாவுக்கு வரையில. உமர் ஒரு வீரன் அலி அல்லாஹ், அவர் வந்தார், ஓப்பனா தொழுதார். அதுக்கு பிறகு அது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஒரு தைரியம் வந்துட்டு. எனவே ஒரு ஊரில் குர்ஆனை சுன்னாவை பிரச்சாரம் செய்த போது நாங்கள் முதலாவது கொள்கையில் உறுதியாக இருந்து செயற்படணும். கொள்கையில் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடாது. மார்க்கத்தை வழிகேடர்கள், சிறுக்குவாதிகள், பிதஅத்துவாதிகள் நம்மளை வற்புறுத்தினால் அதுக்கு இணங்கி போகக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹ் யாரோடு இருப்பார்? யாரோடு இருப்பார்? நீங்க ஒருவராக இருந்தாலும் அல்லாஹ் அவருடைய உதவியை இறக்குவான். மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாத்தான். எங்களுக்கு மலக்குமார்கள் வந்தோ வரலையோ அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயம் பெறும். நாங்கள் உறுதிப்பாடு இருக்க வேண்டும். அதற்கு அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே யாரெல்லாம் அபூ ஜஹலை போன்று எதிர்ப்பார்களோ அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு வார்னிங்கை சொல்வதால் நாங்கள் அதை ஆதாரமாக வைத்து மனதில் ஆறுதலாக ஏற்படுத்தி கொண்டு நாங்கள் எங்களுடைய தவா பணியில் முன்னேறி கொண்டு போக வேண்டும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.